Friends, welcome back to my channel. This is Saranya Uday. பொது இடங்களில் உங்கள் பிறப்புறுப்பு பகுதியில் ஏற்படும் நமைச்சலை நீங்கள் ரொம்பவும் சங்கடமாக ஃபீல் பண்ணுறீங்கன்னா ஸோ இனிமேல் கவலையே வேண்டாம். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம், ஒரு ஹோம் ரெமெடியை தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நேரங்களில் குறிப்பாக சொல்லணும்னா ஈரப்பதமான வானிலை இருக்கும் பொழுதோ இல்லைன்னா ரொம்பவும் வெயில் ஜாஸ்தியாக இருக்கும் பொழுது நம்மளோட வேர்வைகள் வந்து நிறைய சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரியான டைமில் நம்மளோட பிறப்புறுப்பு பகுதியாகட்டும், இல்லைனா அக்கல் பகுதி, இல்லைனா வேர்வைகள் எங்கெல்லாம் நமக்கு சேருதோ ஸோ அந்த மாதிரியான இடங்களில் நமக்கு நமைச்சல் அரிப்பு தன்மை வந்து ரொம்பவே ஜாஸ்தி ஏற்படும். ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த வகையான நமைச்சலானது ஸோ பூஞ்சை தொற்றால் ஏற்படுதுன்னு சொல்லலாம். அதாவது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் அப்படின்னே சொல்லலாம். மாதிரி நமக்கு இன்ஃபெக்ஷன் ஏற்படுற அந்த டைமில் நம்ம டாக்டர் கிட்ட போகணுன்னா அவங்க வந்து நமக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து நமக்கு அரிப்புத்தன்மை ஏற்பட்டிருக்கக்கூட இடத்துல நம்ம தடவும் பொழுது ஸோ நமக்கு அந்த இன்ஃபெக்ஷன்லேருந்து நம்ம வெளிவரலான்னு சொல்லலாம். ஸோ இப்போ இருக்க காலகட்டங்களில் நம்மளால் அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போக முடியாது. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம ஒரு சில வீட்டு வைத்தியங்களை செஞ்சே இந்த மாதிரியான அரிப்பு இல்லைனா ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை நம்ம கிளியர் பண்ணலாம். ஸோ 4 டிப்ஸ் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் சீடர் வினிகர் தான். இது பார்த்தீங்கன்னா நம்மளோட டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயே கிடைக்கும். ஸோ இந்த ஆப்பிள் வினிகர் சீடரை வாங்கிட்டு இது நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் கொஞ்சம் 2-3 ட்ராப் அதில் ஊற்றிட்டு நமக்கு தேவையான அளவு ஸோ இதை ஒரு காட்டன் பஞ்சு வச்சு நம்ம இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டிருக்க அந்த இடத்துல நம்ம தடவும் பொழுது நமக்கு எரிச்சலோ நமைச்சலோ இல்லை அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ அதெல்லாம் சரியாகும். ஸோ நம்ம பிறப்புறுப்பில் அந்த மாதிரி ஒரு இது இருக்குன்னாக்கா ஸோ இந்த வாட்டர் வித் இந்த சீடரையும் மிக்ஸ் பண்ணி ஸோ நம்ம வாஷ் பண்ணும் பொழுது நமக்கு அந்த நமைச்சல் அரிச்சலானது படிப்படியாகவே குறைஞ்சிரும்னே சொல்லலாம். டெய்லி ஒரு 3 to 4 times இதை வாஷ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ரெண்டாவது டிப் பார்த்தீங்கன்னா பூண்டு. பூண்டு ஒரு 4 இல்லை 5 பல் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த 5 பல் பூண்டை வந்து நல்லா நசுக்கிட்டு கொஞ்சம் ஒரு வானலில் ஆலிவ் ஆயில் ஊற்றி நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஆலிவ் ஆயில் ஊற்றி ஸோ இந்த பூண்டு பற்களை அதில் போட்டு ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் நல்லா அந்த சாரெல்லாம் உள்ளே இறங்குற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நமக்கு எந்த இடத்துல இன்ஃபெக்ஷன் இருக்கோ ஸோ அந்த இடத்துல தடவிட்டு ஒரு 30 நிமிஷம் கழித்து நம்ம வாஷ் பண்ணோன்னா ஸோ அரிப்புத்தன்மையோ நமைச்சலோ கண்டிப்பாக குறையும்னே சொல்லலாம். இது கண்டிப்பாக ஒரு 3லேருந்து 4 தடவை நம்ம ஒரு நாளைக்கு இதை செய்யணும். ஸோ அடுத்த டிப் வேப்ப இலை. இந்த வேப்ப இலை பார்த்தீங்கன்னா பொதுவாக அம்மை போட்டு இருக்கிறவங்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இன்ஃபெக்ஷன் இருக்கிறது கிருமி நாசினினே சொல்லலாம் நம்ம. ஸோ இந்த வேப்ப இலை ரொம்பவே ஒரு நல்ல இன்க்ரீடியன்ட் சொல்லலாம். இந்த வேப்ப இலையை 2 லிட்டர் தண்ணியில் நல்லா கொதிக்க வைங்க. கொதித்து அது 1 லிட்டர் ஆனதுக்கப்புறம் நல்லா வடிகட்டி ஒரு கண்டெய்னரில் எடுத்துக்கிட்டு ஸோ இதை நீங்கள் ஒரு 72 மணி நேரம் கூட இதை ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த தண்ணி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி எடுத்துக்கிட்டு எங்கே உங்களுக்கு அரிப்பு இருக்கோ ஸோ அந்த இடத்துல காட்டன் பஞ்சு வச்சு நனைச்சி அந்த இடத்துல நம்ம தேய்ச்சி விடலாம். இல்லை பிறப்புறுப்பில் இருந்தாலும் ஸோ இது மூலிமா நீங்கள் ஒரு 3 to 4 time ஒரு நாளைக்கு நீங்கள் வாஷ் பண்ணும் பொழுது ஸோ எந்த விதமான இன்ஃபெக்ஷனும் இருக்காது அந்த இடத்துல. அடுத்தது கல்லுப்பு. கல்லுப்பை நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு கொஞ்சம் லைட்டாக வெது வெதுன்னு இருக்கும் பொழுது நம்ம வாஷ் பண்ணும் பொழுது ஒரு 3 to 4 times ஒரு நாளைக்கு வாஷ் பண்ணுங்கள். ஸோ வாஷ் பண்ணும் பொழுது எந்த விதமான இன்ஃபெக்ஷனாக இருந்தாலும் உடனடியாக சரியாகிடும். அண்ட் ஃபைனல் டிப் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் ரொம்பவே ஒரு நல்ல டிப்னே சொல்லலாம். சில நேரம் பார்த்தீங்கன்னா நமக்கு காயம் ஏற்பட்டால் கூட இந்த தேங்காய் எண்ணெயை தடவும் பொழுது நமக்கு மறுநாளே சரியாகிடும்னு சொல்லலாம். ஸோ இந்த தேங்காய் எண்ணெயை நமக்கு எங்கெல்லாம் அலர்ஜி மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கோ, ஸோ நம்ம அக்கலாகட்டும் எங்கே வேணும்னாலும் இருந்தாலும் அந்த தேங்காய் எண்ணெயை தடவும் பொழுது நமக்கு உடனடியாக க்யூர் ஆகும். ஸோ அந்த தேங்காய் எண்ணெயை ஒரு 3 தடவை தடவும் பொழுதே நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel.